வீட்டு முன்பு சாட்டையை தூக்கி கொண்டு போய் நிற்க முடியுமா? நானோ எனது மனைவியோ எனது பிள்ளைகளோ கட்சியில் ஏதாவது ஒரு பொறுப்பில் வந்தாலும் அல்லது பதவியிலே அதிகாரத்திலே வந்து அமர்ந்தாலும் என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னாரே. இப்பொழுது ஒருவர் வந்திருக்கிறார், வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு விட்டு எவ்வளவு பெரிய வேலை. அவரும் என்ன சொல்லுகிறார்? வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்கிறார். அவர் பையன் படம் எடுத்து முடிக்கிறவன். சங்கி என்றால் நண்பர் தான், அது ராமனின் நண்பன். நாமெல்லாம் ராவணனின் தோழர்கள். சங்கி என்றால் ராமனுக்கு நண்பனாக இருந்தவன், ஆரியனுக்கு நண்பனாக இருந்தவன். அதைத்தான் நாமும் சொல்லுகிறோம். நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள் சங்கிகள் தான், அவர்கள் நண்பர்கள் தான், ஆரியர்களின் நண்பர்கள். நூலை படிக்காமல் வந்து பேசுவதற்கு இது ஒன்றும் விகடன் நடத்துகிற விழா இல்ல இல்லையா? கருப்பாக இருக்கிற பூணூல் போட்ட பார்ப்பான் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான் தன்னை திராவிடன் என்று. பெரியாரும் எனக்கு தலைவர் தான், அம்பேத்கரும் எனக்கு தலைவர் தான், காமராஜரும் என்று எனக்கு தலைவர் தான் என்று சொல்லுகிறவர்கள் தமிழ்நாட்டின் இடஒதுக்கீடு வரலாற்றில் நாங்களும் உறுதியாக இருக்கிறோம் என்று துணிந்து சொல்லுவதற்கு அவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? PCR சட்டம் வருவதற்கான அடித்தளத்தை ஊன்றிய பார்ப்பனர்களே எங்களுக்கு PCR சட்டம் வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு நாம் வெற்றி பெற்றிருக்கோம். காட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுதுவார். ஈவேரா என்னும் சொல் இந்நாட்டு ஆரியத்தின் அடிபீடம் ஆட்டுகின்ற சூறாவளியாம். அவர் கஞ்சாடை தரித்தால் போதும் வெந்தாடி அசைந்தால் போதும் கருப்புடை தரித்தோர் ஒன்று நறுக்கியே திரும்பும் வாள்கள் என்ற வரிகளுக்கு வாழ்ந்த எம் தந்தை பெரியாருக்கு முதல் வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்வுக்கு 2 வாரங்களுக்கு முன்பே எனக்கு இந்த நீதி கட்சி தலைவர்களின் சொற்பொழிவுகள் என்கின்ற நூலை தோழர் கௌதம் அவர்கள் என்னிடத்திலே வழங்கினார்கள். 2 வாரமாக அவர் அவ்வப்போது என்னை அலைபேசியிலே அழைத்து நூலை படித்து விட்டீர்களா, படித்து விட்டீர்களா என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். நூலை படிக்காமல் வந்து பேசுவதற்கு இது ஒன்றும் விகடன் நடத்துகிற விழா இல்ல இல்லையா? இது திராவிடியன் ஸ்டாக் நடத்துகின்ற விழா என்பதனால் நூலை படித்துவிட்டு தான் வந்து பேச முடியும் என்கின்ற உணர்வு, அல்லது ஒரு நூல் குறித்து விழா நடக்கிறது என்றால் அந்த நூலை வாசித்துவிட்டு நூலை பற்றி பேச வேண்டும் என்கின்ற உணர்வு பெரியாரிய தோழர்களுக்கு எப்பொழுதும் உண்டு என்பதை இந்த மேடையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் மிகச்சிறந்த உரையாற்றினார். நேற்றைய தினம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம். அதை ஒட்டிய நிகழ்வாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்கின்ற வேளையிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், அவர்களுடைய வாழ்வியல் தொடர்பான அல்லது அவர்கள் சார்ந்திருக்கிற அரசியல் தொடர்பான கட்டுரைகளை, புத்தகங்களை விவாதிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இங்கே விவாதிக்கப்படுகிற அனைத்து நூல்களுடைய தலைப்புகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன் தலித் மக்களினுடைய வரலாறுகள் தொடர்புடைய நூல்களை நாம் விவாதங்களுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், உண்மையாக வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமராக வந்தபோது நமக்கான ஆட்சி அதிகாரம் கிடைத்து விட்டது, நமக்கான வாய்ப்பு கிடைத்து விட்டது, ராமர் கோயிலை கட்டுவோம் என்று நாம் ஏற்படுத்திய அரசியல் என்பது வெகு மக்களிடத்திலே மிகப்பெரிய ஆதரவை பெற்றதனால் நாம் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் கனவு கண்டார்கள். அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்கு கூட முயற்சித்தார்கள். எல்லாவற்றையும் செய்து கூட அவர்களுக்கு தோல்விதான் மிஞ்சியது. அடுத்த தேர்தலிலே அவர்களால் வேரூன்ற முடியவில்லை. 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சிக்கு பின்னால் நாம் எப்படி மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்பது என்று அவர்கள் நினைக்கிற பொழுது அவர்களுக்கு இந்துத்துவம் கை கொடுக்கவில்லை, ராமர் கை கொடுக்கவில்லை, மதவெறி அரசியல் கை கொடுக்கவில்லை. எல்லாவற்றையும் திரைமறைவில் வைத்துக் கொண்டு வளம் வளர்ச்சி என்று சொல்லி முன்னே வந்தார்கள். அந்த அரசியலுக்குள் RSS வகுத்து கொடுத்த முக்கியமான திட்டத்தில் ஒன்று, நீங்கள் தலித் மக்களை, பழங்குடிகளை அணுகுங்கள் என்பதும் ஒரு திட்டமாக இருந்தது. ஆக தலித் மக்களை, பழங்குடியினை, பட்டியல் சாதிகளை அணுகி அவர்களுக்கான அரசியலை நீங்கள் முன்வையுங்கள், பிரச்சாரமாக்குங்கள் என்று RSS வகுத்து கொடுத்த திட்டம் 2014 தேர்தலிலும் 2019 தேர்தலிலும் மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு உதவியது என்பதுதான் கடந்த கால தேர்தலினுடைய வரலாறு. ஏனென்றால் இந்த நூலிலே நாம் நினைக்கிறோம், புரட்சியாளர் அம்பேத்கரை படிக்கிறோம், ஒரு தலைமுறை மாற்றத்திலே இன்னும் நிறைய ஒடுக்கப்பட்ட மக்கள் குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரலாற்று வரிசையில் நீதி கட்சியை ஒதுக்கிவிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியல் வரலாற்றை எழுத முடியாது என்கின்ற பக்கங்கள் இந்த நூலிலே ஐயா வாலாஜா வல்லவன் அவர்கள் தொகுத்து தந்திருக்கிறார்கள். நான் இதை தொடங்குகிற பொழுது தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமை உரை 1938 சரையட்டி பன்னீர்செல்வம் அவர்களால் வாசிக்கப்பட்ட அந்த உரை, அப்பொழுது 1938 தந்தை பெரியார் அவர்கள் தலைமை உரை வழங்குகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார். நீதி கட்சி தொடங்கி 1916 நீதி கட்சி தொடங்கப்பட்டது. இப்பொழுது 1938, இந்த 22 ஆண்டு காலம் ஓடிவிட்டது. இப்பொழுதெல்லாம் உடனடியாக பள்ளி படிப்பை முடித்து அரசியல் களத்திலே வருகிறவர்கள் தேசவாதிகளாக விடுதலை போராட்டத்திலே நுழைந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இன்றைய தலைமுறையினருக்கு கடந்த கால வரலாறுகள் எதுவும் தெரியவில்லை என்று 22 ஆண்டுகால நீதி கட்சியினுடைய இடைவெளியிலேயே தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்தார். ஆனால் நீதி கட்சி ஒரு நூற்றாண்டை கடந்தும் நிற்கிறது என்கின்ற வரலாற்றை தந்தை பெரியாருடைய இயக்கம், இந்த எழுத்துக்கள், அவருடைய பணிகள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியாக நிலை பெற்றிருக்கிற அரசும் உறுதி செய்திருக்கிறது என்பதைத்தான் தந்தை பெரியார் அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மிகப்பெரிய வெகுமதியாக இருக்கிறது. நன்றாக பாருங்கள், 22 ஆண்டு கால இடைவெளியிலேயே இந்த நீதி கட்சியினுடைய வரலாற்றை இந்த தலைமுறை மறந்து விட்டார்கள் என்று தந்தை பெரியார் பேசியிருக்கிறார், நினைவுபடுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைய தலைமுறையும் அதை நினைவில் வைத்திருக்கிறது என்றால், ஒரு இயக்கம் உயிர்ப்போடு இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம்தான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வாகத்தான் இந்த சான்றுகள் இருந்து கொண்டிருக்கிறது. தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் பேசுகிற பொழுது அடையாளங்களை குறித்து கூறினார்கள். எப்பொழுதுமே வரலாற்று நெடுகிலும் அவர்கள் ஏதாவது திரிவுகளை செய்து கொண்டே இருப்பார்கள், நாம் எதிர்வினை ஆற்றிக் கொண்டே இருப்போம். ஆரியமும் திராவிடமும் ரத்தத்தால் கலந்து விட்டது, நிறைய ரத்த கலப்புகள் இந்த சமுதாயத்திலே ஏற்பட்டு விட்டது என்று நாம் யோசிக்கலாம். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, எனக்கு மொழியை பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது, எனக்கு மனித பற்று ஒன்றுதான் உண்டு என்று சொன்னார் அல்லவா? அந்த சிந்தனையிலே நாம் யோசித்து இந்த வரைமுறைகளை உடைத்தெறிய முடியும். ஆனால் அந்த வரைமுறைகளை நாம் பயன்படுத்தலாம். கருப்பாக இருக்கிற பூணூல் போட்ட பார்ப்பான் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான் தன்னை திராவிடன் என்று. அவர்கள் தங்களுடைய அடையாளங்களை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். ஆக எதிர்வினை ஆற்றுவதற்கு நமக்கு மேலும் மேலும் அவன் எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறானோ அந்த ஆயுதத்தின் மூலமாக அவர்களுக்கு அடி கொடுக்க வேண்டியது தேவையாக இருக்கிறது. அந்த யுத்தம் தானே நமக்கு ராமாயணத்தில் அவன் ஆரியனுடைய பாத்திரமாக வைத்திருக்கிற ராமனுக்கும் திராவிடத்தினுடைய பாத்திரமாக நாம் எடுத்து அடித்த ராவணனுக்கும் நடந்த யுத்தமாக நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே இன்றைய காலத்தோடு நாம் பொருத்தி பார்க்கிறோம். டி.எம். நாயர் அவர்களுடைய உரை, இந்த ராமனையும் ராவணனுக்கும் இருக்கிற வேறுபாடு என்பது ஆரிய திராவிட வேறுபாடாக நாம் ஏன் பரிணமிக்கிறோம் என்றால், சொல்லுகிறார்கள் அல்லவா, சங்கி என்றால் நண்பர்கள் என்று. சங்கி என்றால் நண்பர் தான், அது ராமனின் நண்பன், நாமெல்லாம் ராவணனின் தோழர்கள். சங்கி என்றால் ராமனுக்கு நண்பனாக இருந்தவன், ஆரியனுக்கு நண்பனாக இருந்தவன். அதைத்தான் நாமும் சொல்லுகிறோம். நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள் சங்கிகள் தான், அவர்கள் நண்பர்கள் தான், ஆரியர்களின் நண்பர்கள், ராமனின் நண்பர்கள். நாம் ராவணனின் தோழர்களாக இருந்து எதிர்க்கிறோம். பண்பாட்டு ரீதியாக அவர்களை எதிர்ப்பது ஒரு இயக்கம் நீதி கட்சி என்பதே. மீண்டும் நான் அந்த கருத்தியலுக்கு தான் வருகிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள். அரசியல் வருவதற்கு எது மிகப்பெரிய சாதனை என்றால் 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை விட்டு விட்டு வருவதுதான் இன்னைக்கு பெரிய சாதனைன்னு பேசுறாங்க. உண்மையில் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், நீதி கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் செல்வந்தர்கள். டாக்டர் TM Nair அவர்கள், நடேசனார் அவர்கள், சர் PT Thyagarayar அவர்கள் எல்லோரும் செல்வந்தர்களாக இருந்து கொண்டு இந்த நாட்டில் 97% மக்களை அடிமைகளாக எந்தவித வேலை வாய்ப்பும் கொடுக்காமல் ஏமாற்றி பிழைக்கிற பார்ப்பனிய கூட்டத்திற்கு எதிராக ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்களே, அதன் மூலயமாக அவர்கள் மேலும் செல்வங்களை சேர்த்துக் கொள்ளவில்லை. இன்னைக்கு இருந்து 200 கோடி பெருசா தெரியலாம். ஆனால் இந்த இயக்கத்தை தொடங்குகிற பொழுது அன்னைக்கெல்லாம் தேசியவாதிகளாக இருந்தார்கள். TM Nair அவர்கள் சொல்லுகிறார், காங்கிரசுக்குள்ளே இருந்த தந்தை பெரியார், வரதராஜுலு நாயுடு, திருவிக்கா போன்ற பார்ப்பனர் அல்லாத தலைவர்கள் எல்லாம் எப்பொழுது எங்களிடத்திலே வந்து சேருவார்கள்? காலம் அவர்களை எல்லோரையும் நீதி கட்சியிடம் வந்து சேர வைத்தது என்பது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமைதான். திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட மாடல் எதுவரை நிலைத்திருக்கும் தெரியுமா? இந்த நாட்டில் இடஒதுக்கீடு மீதான ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய பார்வை வலுவாக இருக்கிற வரை திராவிட மாடல் நீடித்துக் கொண்டுதான் இருக்கும். புதிதாக அரசியலுக்கு வருகிறவர்கள், அரசியல் தெளிவுரை பேசுகிறவர்கள், பெரியாரும் எனக்கு தலைவர் தான், அம்பேத்கரும் எனக்கு தலைவர் தான், காமராஜரும் என்று எனக்கு தலைவர் தான் என்று சொல்லுகிறவர்கள், தமிழ்நாட்டின் இடஒதுக்கீடு வரலாற்றில் நாங்களும் உறுதியாக இருக்கிறோம் என்று துணிந்து சொல்லுவதற்கு அவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? பல பேர் அடையாளம் காட்டுறது இந்த இடஒதுக்கீடு வரலாறு தான். எல்லாரும் தந்தை பெரியாரை நாங்கள் நேசிக்கிறோம் என்று கூட சொல்லலாம், புரட்சியாளர் அம்பேத்கரை கூட பயன்படுத்தலாம். ஆனால் இடஒதுக்கீடு என்று வருகிற பொழுதே அவருடைய நிலைப்பாடுகள் மறைமுகமாகத்தான் வரும். ஆக இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே தொடங்கப்பட்ட இயக்கம் நீதி கட்சி. இன்று தேவை தீர்ந்து விட்டதா?
திமுக எம்பி வில்சன் அவர்கள் கேட்டிருக்கிற கேள்வி, 2018க்கு பிறகு நியமிக்கப்பட்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகளில் 77% பேர் ஜெனரல் கேட்டகரியில் வரான், உயர் சாதியினர் 77% பேர். ஆக இந்த இடஒதுக்கீடு பார்வை இன்னும் நாம் முழுமை பெற வேண்டும் என்கிற பார்வை தமிழ்நாட்டில் வலுவாக இருப்பதனால் 40க்கு 40 நம்மால் வெல்ல முடிகிறது. முக்கியமே அதான் காரணம். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த மக்கள் வந்து ரிசர்வேஷன் பத்தி எல்லாம் யோசிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறோம். எல்லோரும் சாமி கும்பிட ஆரம்பித்து விட்டார்கள், எனவே பகுத்தறிவு இயக்கங்களுடைய தேவை குறைந்து விட்டதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மக்களுக்கு ஒரு வேர் இங்கே ஊனப்பட்டிருக்கிறதே, அது நீதி கட்சியிலிருந்து ஊனப்பட்டிருக்கிறதே, திராவிடர் கழகத்திலிருந்து ஊனப்பட்டிருக்கிறதே, இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடர்கிறது. அது இடஒதுக்கீட்டின் மீதான விருப்பு என்பதுதான் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே நீதி கட்சி தன்னுடைய வேரை காலத்திற்கும் நீடித்துக் கொண்டிருக்கிறது, இந்த காலத்திலும் நீட்டித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வரலாறுகளைத்தான் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த வரலாறுகளை இந்த தலைமுறை தேடுகிறார்கள். ராமனை முன்வைப்பதைப் போல நாம் ராவணனை எதிர்கருத்தியலிலே முன்வைக்கிற அரசியல் மிகவும் தேவையான ஒன்றாக அந்த இடத்திலே தான் வந்து நிற்கிறது. இந்தி திணிப்பு வருகிறது என்றால் சரியட்டி பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த போது தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு இரங்கல் கவிதை எழுதினார். பாரதிதாசன் அவர்கள் இரங்கல் கவிதை எழுதினார். நான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களையும் கலைஞர் அவர்களுடைய அந்த கவிதையையும் படிக்கிற பொழுதுதான் இப்பேற்பட்ட ஒரு இழப்பாக இதை பதிவு செய்கிறார்கள் என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருப்பார் என்று வியந்து போனேன். அவர் சொல்லுகிறார், அரிஜன் என்கின்ற வார்த்தையை ஏன் காந்தி பயன்படுத்துகிறார் என்று சொல்லுகிற பொழுது, இரட்டை வாக்குரிமையை மறுக்க வேண்டும் என்பதற்காக எரவாடா சிறையிலே உண்ணாவிரதம் இருந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமையை கெடுத்த காந்தியும் காங்கிரசும் அதை மறக்க செய்ய வேண்டும் என்பதற்காக ஹரிஜன் என்று பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் வரலாற்றில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பக்கமும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகளின் பக்கமும் வலுவாக நின்ற இயக்கம் திராவிடர் இயக்கம், நீதி கட்சியும் தந்தை பெரியார் அவர்களும் தான். வரலாற்றில் இந்த பக்கத்தை அப்படியே தூக்கி எட்ட வச்சிடலாம். விடுதலையை பேசுகிறவர்கள் கூட இந்த வரலாற்றின் பக்கங்களை தூக்கி வைத்து விடுகிறார்கள். அவர் மேலும் சொல்லுகிறார், இந்த ஸ்டீன்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டுக்கிறது பெயருக்கு முன்னால். இது இப்பொழுதெல்லாம் வந்து எல்லா உயர் பதவிகள் இருப்பவங்க அமைச்சர் அமைச்சர் எல்லாருக்கும் ஷீன்னு கொடுத்துட்றாங்க அப்படின்னு. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உண்மையான சுயராஜ்யம் என்பது வெள்ளைக்காரர்களை விரட்டுவதில் அல்ல, பார்ப்பனர்கள் அல்லாத அமைச்சரவையை அமைப்பது. அமைச்சமா இல்லையா?
உண்மையான சுயராஜ்யம் என்பது நம்மிடத்திலே அதிகாரத்தை கொண்ட பார்ப்பனர் அல்லாத சுயராஜ்யத்தை அமைப்பது. இந்த வார்த்தை எவ்வளவு வலிமையானது. சனாதானந்தம் கூட எல்லாம் சொல்லிடலாம். இப்ப பார்ப்பனியம்னு சொல்லுவதுதான் தேவையாக இருக்கிறது. சனாதனம் என்பதை கூட இப்பொழுது பேசுறாக நாம் பயன்படுத்தி விட முடியும். ஆனால் அந்த காலத்திலிருந்து பார்ப்பனியம் என்கின்ற சொல்லை வலுவாக பயன்படுத்துகிற துணிவை நீதி கட்சி பெற்று தந்ததால் தான், திராவிட இயக்கம் பெற்று தந்ததால் தான் எங்களை அப்படி கூப்பிடாதீங்கிறான். எங்களை அப்படி கூப்பிட்டால் எங்களுக்கு வந்து பிசிஆர் சட்டம் வேணுங்கிறான். பிசிஆர் சட்டம் வருவதற்கான அடித்தளத்தை ஊன்றிய பார்ப்பனர்களே எங்களுக்கு பிசிஆர் சட்டம் வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றியை தான் யாருக்கும் பொறுத்துக்க முடியல. இந்த வெற்றியை யாருக்கும் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஊழல் என்பது எல்லா காலத்திலும் பேசக்கூடியதுதான். ஊழலை மட்டுமே வைத்து ஒருவர் இங்கே அரசியலுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அது அண்ணா ஹசாரேவோட கதை தான். அப்புறம் அண்ணா ஹசாரேவை தேடுற மாதிரி தான் ஊழலை வச்சு அரசியலுக்கு வரவங்களையும் தேடும். அதே போல்தான் இந்த வாரிசு அரசியல் என்பதும். இந்த வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறவர்களை நம்பவே முடியாது. யாராவது மருத்துவர் ராமதாஸ் வீட்டு முன்பு சாட்டையை தூக்கி கொண்டு போய் நிற்க முடியுமா? நானோ எனது மனைவியோ எனது பிள்ளைகளோ கட்சியில் ஏதாவது ஒரு பொறுப்பில் வந்தாலும் அல்லது பதவியிலே அதிகாரத்திலே வந்து அமர்ந்தாலும் என்னை சவுக்கால் அடியுங்கள் என்று சொன்னாரே, யாராவது ஒருவர் ஐயா சவுக்கால் அடிக்க சொல்லிங்களே, உங்கள் மகனை அமைச்சராக்கி விட்டீர்கள், உங்களுடைய மருமகள் தேர்தலிலே போட்டியிடுகிறார், உங்களுடைய பேர பிள்ளைகள் எல்லாம் வாக்கு வந்து விட்டார்கள், எங்களிடத்துல சவுக்கு இருக்கிறது என்று போய் நிற்க முடியுமா? குழந்தைங்க வளர்ற வள்ளியா வாரிசு அரசியலை பேசுவார்கள். வளர்ந்த பிறகு வாரிசு அரசியலை அப்படியே கட் செய்து விட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடுவார்கள். அதனால்தான் சீமானுடைய பிள்ளை இப்பொழுதுதான் படித்துக் கொண்டிருக்கிறாராம். அவருக்கு படிக்கிற வேலை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அண்ணனே சொல்லி இருக்கிறார். அதனால் அவர் பேசுகிற வாரிசு அரசியலும் பையன் வளருகிற வரை. இப்பொழுது ஒருவர் வந்திருக்கிறார் வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு விட்டு எவ்வளவு பெரிய வேலை. அவரும் என்ன சொல்லுகிறார்? வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்கிறார். அவர் பையன் படம் எடுத்து முடிக்கிறவன், அவர் பையன் டைரக்டராக படம் எடுத்து முடிக்கிறவை அவர் வாரிசு அரசியல் பேசுவார். ஆக இவர்களுடைய வாரிசு அரசியல் என்பது எப்படி ஊழல் எதிர்ப்பு ஒரு இதோ அதை மாதிரி வாரிசு அரசியல் என்பதும். ஏனென்றால் இவர்களால் இந்துத்துவத்தின் ஆணிவேரை எதிர்க்கிற இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு விஷயத்தை, வகுப்புவாரி பிரதித்துவம் என்கிற ஒரு விஷயத்தை நீதி கட்சியை போல திராவிட மாடல் ஆட்சியை போல பேச முடியாத துணிவாக சாதி ஒழிப்பு என்றே பேச முடியாது. காந்தியினுடைய தீண்டாமை ஒழிப்புக்கு முலாம் பூசக்கூடியவர்கள் இருப்பார்கள். உண்மையில் பெரியார் இயக்கங்கள் சாதி ஒழிப்பு என்று இப்பொழுதும் பேசுகிறார். காந்தியை பற்றி நடேசன் அவர்கள் சொல்லுகிறார், இந்த குஜராத்திலிருந்து மார்வாடிங்க வருவாங்க, நிறைய வட்டி மேல வட்டி போட்டு நம்முடைய மக்களுடைய பணங்களை எல்லாம் சுரண்டுவாங்க. அப்படிதான் காந்தின்னு ஒருத்தர் குஜராத்ல இருந்து வராரு, அந்த சாதியில இருந்து இந்தியாவே சுரண்டிட்டு இருக்கிறான் இன்னைக்கு குஜராத்ல இருந்து வந்து. மகாராஷ்டிராவுடைய தேர்தல் பெரிய படிப்பினை. மராட்டிய தேர்தலை நாம் விவாதிக்க வேண்டும். மராட்டிய அரசியல் பேசியவர்கள் அல்லவா? மாநிலத்து அரசியல், அவர்களுடைய மாநிலத்து அரசியல் மராட்டிய அரசியல். தமிழர்களை அடித்து விரட்டினார்கள். ஏண்டா அடிச்சு விரட்டுங்க? இந்து அடிச்சு விரட்டி இல்ல, நாங்கள் மராட்டி என்று அடித்து விரட்டினார்கள். அந்த மண்ணிலே குஜராத்தி வந்து அமர்ந்து விட்டார். ஆக இங்கே இருப்பவர்கள் எப்படியாவது திராவிட மாடலை வீழ்த்த வேண்டும், பெரியார் கருத்துக்களை வீழ்த்த வேண்டும். அது என்ன பெரியார் படம் போட்டு சாதி சங்கங்கள் மேல்தான் அம்பேத்கர் படம் போட்டுக்கிட்டு சாதி சங்க மாநாடு நடத்துவாங்க. ஏன்னா அம்பேத்கர் உயிரோடு இல்லை. அதை போன்றுதான் தந்தை பெரியார் அவர்களுடைய படங்களை வைத்துக் கொண்டு திராவிட மாடலை ஒழிப்போம் என்று சொல்லுகிறார். விஸ்வகர்மா யோஜனா என்கின்ற திட்டம் நீதி கட்சியினுடைய வரலாறு முழுக்க அதுதான். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அடிமை முறையை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஸ்ரீ என்பது திருவாகுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? கரிஜன் என்பது மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? என் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதுதான் நீதி கட்சியினுடைய கொள்கை. பல்கலைக்கழகங்களை உருவாக்க வேண்டும். தமிழிலே பல்கலைக்கழகங்கள் உருவாக்க வேண்டும். தமிழுக்கு இருக்கை தர வேண்டும். ஆக அப்படி இந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதை முன்வைப்பது. இந்தியாவே ஒரு திட்டத்தை பற்றி கவலைப்படவில்லை. பல முற்போக்கு பேசுகின்ற மாநிலங்கள், தலைவர்களை உடைய மாநிலங்கள் கவலைப்படவில்லை. விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை பற்றி எங்கள் கண்களுக்கு அது தெரியும். என்ன வலிமையை பாருங்கள். இந்தியாவே ஏற்றுக்கொண்டாலும் தமிழ்நாட்டால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற சொல்லுகிற வரை திராவிட மாடலை, நீதி கட்சி மாடலை யாராவது வீழ்த்த முடியுமா? நீங்க என்னதான் சொல்லுங்க, தண்ணி வரல, ரோடு சரியில்லை, பாதை சரியில்லை, என்னதான் சொல்லுங்க, இந்த திராவிட மாடலினுடைய அதிலிருந்து வேறுபடுகிற தன்மை எது தெரியுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்கிறோம். அதை எங்காவது நிறுத்தியதுண்டா? பெண் பிள்ளைகளுக்கும் 1000, கல்லூரி படிக்கிற பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கும் 1000. சீமான்களுக்கு புரியுமா இந்த 1000 ரூபாயினுடைய அருமை?
சீமான்களுக்கு எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வியை நுகர்வதற்கான தேவை புரியும்? ஒன்றே ஒன்று நான் சொல்லுகிறேன். சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா தாழ்தள பேருந்துன்னு விட்டுருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளும் பயன்படுத்துகிற வரையே தாழ்தள பேருந்து. அதை பெரும்பாலும் நாம் உட்பட எல்லோரும் பயணிப்போம். மாற்றுத்திறனாளிகள் அவ்வளவு பேரா இருக்கிறார்கள், அதற்கேன் இவ்வளவு வசதியான பேருந்து, இந்த பேருந்துல கொஞ்சம் பேர் தானே நிக்க முடியும், அதுக்கே இவ்வளவு பெரிய வசதியான பேருந்தை வாங்கணும் அப்படின்னு நாம் நினைப்போம். அது எவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு பயன்படுதோ இல்லையோ, எவ்வளவு நட்டம் ஏற்படுதோ இல்லையோ, ஒரே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு அது பயன்பட்டால் அவர்களுக்கும் உரிமையை வழங்க வேண்டியது, அவர்களுக்கும் அவர்களுக்கான வசதியை செய்து கொடுக்க வேண்டியது திராவிட மாடலினுடைய கடமை. அதுதான் சமூக நீதி என்று அந்த பேருந்துகளை வாங்கி விடுகிறார்களே, அப்படித்தான் நாம் இங்கே பலவற்றை தேவையில்லாத செலவு என்று சொல்லி பலர் பேசுவார்கள். உண்மையில் கடைநிலையில் இருக்கிற மனிதனுக்கும் அவனுக்கு உண்டான உரிமை போய் சேர வேண்டும் என்கின்ற நீதி கட்சியினுடைய அரசியலை, நீதி கட்சியினுடைய கொள்கைகளை இன்றைக்கும் கடத்தி வருகிற ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது. அதுதான் இந்த மக்களிடத்திலே நிலை பெறும், அதுதான் இந்த மக்களிடத்திலே பேசுபொருளாகும். மகாத்மாக்கள் வருவார்கள் போவார்கள் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுவார். மகாத்மாக்களைப் போல தங்களை கருதி கொள்பவர்களும் வருவார்கள் போவார்கள். இதை தவிர எந்த மாற்றமும் இந்த சமுதாயத்தில் நடக்காது. உண்மையான இந்த மக்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டியது என்பது இந்த நீதி கட்சி வேரூன்றி இருக்கிற இடஒதுக்கீட்டு உரிமைதான். அந்த இடஒதுக்கீட்டு உரிமை பறிக்கப்படுகிற பொழுதெல்லாம் இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, இந்த சமூக நீதியின் அடிப்படையில் எந்த தலைவன் அதை பாதுகாப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறானோ அந்த தலைவனை நம்புங்கள். இப்பொழுது வரை அதை சொல்வதிலே உறுதியாக நிற்கிற ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருப்பதனால் இதை தொடரச் செய்வது நம்முடைய கடமையாகிறது. நன்றி, வணக்கம்.